இதில் இருந்து தப்பி சகுணத்தில் இருந்து நிர்குணத்துக்குப் போய் அதோடு அபேதமாக ஐக்கியமாகி விடுவதுதான் அவருடைய அத்வைதத்தின் லட்சியம். அதற்கு சகுண பிரம்மமான மாயை சகிதனான ஈஸ்வரனின் அனுகிரகம் வேண்டும் என்றும், அத்வைத ஞான மார்க்கத்தில் போவதற்கு முதல் படியாக ஈஸ்வர பக்தி செய்ய வேண்டும் என்றும் சாதனா மார்க்கம் அமைத்து தந்திருக்கிறார். இன்னொரு பாகுபாடு, மாயை என்றால் அடியோடு பொய் என்று அர்த்தமில்லை. அடியோடு பொய்யாக இருப்பதை ஆச்சாரியால் அத்தியந்த அசத் என்று சொல்வார். பூரண சத்தியமாக இருப்பது பிரம்மம், அதாவது நிர்குண பிரம்மம். இரண்டுக்கும் நடுவில் இருப்பது பிராதிபாதிக சத்தியம் என்பது, அதாவது நடைமுறை விவகாரத்தில் நிஜம் போல இருப்பது, ஆனாலும் ஞானம் வந்த நிலையில் நிஜமாக இல்லாமல் மறைந்து போய்விடுவது. மாயாலோகம் என்பது இப்படிப்பட்ட பிராதிபாதிக சத்தியம் என்ற தற்காலிக நிஜத்தோற்றம் என்றே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அடியோடு பொய்யான அத்தியந்த அசத் என்று அல்ல. ஜகத் அசத்தியம் அல்ல, அது மித்யை என்னும் தற்கால சத்தியம். இப்படி ஜகத்திற்கும் ஒருவிதமான இடைநிலை மெய்மையை தரும்போதுதான் நல்லது கெட்டது என்று இனம் பிரித்து மாயையான ஈஸ்வரன் பலன் தருவதை சொல்ல முடிகிறது. அதனால் நல்லதே செய்துதான் அதன் வழியாக ஈஸ்வர அனுகிரகத்தில் சித்த சுத்தி பெற்று நிவிருத்தியான ஞான மார்க்கத்திற்கு போக முடியும் என்று சொல்ல முடிகிறது. நல்லது செய்வது என்றால் என்ன? ஒழுக்கமாக இருப்பது, தர்மப்படி நடப்பது. பௌத்தத்தில் சூன்யமாக ஒரு மோட்சம் இருக்கிறது, பாக்கி எல்லாமே ஒரே பொய்யின் மாய ஓட்டம் என்று சொல்லிவிட்டு, ஆனால் அஹிம்சை சத்தியம் முதலான ஒழுக்கங்களை வலியுறுத்தும் போது எல்லாம் பொய் என்கிற போது ஹிம்சையானால் என்ன, அஹிம்சையானால் என்ன, சத்தியமானால் என்ன, அசத்தியமானால் என்ன, தர்மம் எதற்கு, ஒழுக்கம் எதற்கு என்று எதிர்கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆச்சாரியாள் சித்தாந்தத்திலோ முழு பொய்யாயுமாயில்லாமல் முழு நிஜமாயுமாயில்லாமல் நடுவில் இருக்கிற மித்யையாக மாயா ஜகத்தை சொல்லி இதை நிர்வகிக்கும் ஈஸ்வரன் கர்மாப்படியே பலன் தருவதில் ஒரு ஜீவன் ஒழுங்காக தர்மமாக ஒழுகினால்தான் அதற்கு சித்த சுத்தி தந்து ஞான மார்க்கத்துக்கு உயர்த்துவான் என்று பதில் சொல்ல முடிகிறது. இந்த தர்ம ஒழுக்கத்துக்கு உதவும் உபாயமாகவே மீமாம்சை சொல்லும் வைதிக கர்ம அனுஷ்டானங்களையும் ஆச்சாரியால் ஏற்றுக்கொண்டார். ஆச்சாரியாளுடைய மதத்தின் பெருமையே அதில் மீமாம்சையின் கர்ம அனுஷ்டானம், பௌத்தத்தின் மாயை கொள்கை, ஜைனத்தின் அஹிம்சை முதலிய எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு நிலைகளில் இடம் கொடுத்து அங்கீகரித்து இருப்பதுதான். மொத்தத்தில் நான் சொல்ல வந்தது, ஈஸ்வரனை சொல்லாத பௌத்தம், சமணம் ஆகிய இரண்டும் கர்ம கொள்கையை மட்டும் ஒப்புக்கொண்டு அதன் அங்கமாக தர்ம ஒழுக்கங்களை விதிப்பதானது அஸ்திவாரம் இல்லாமல் கட்டிடம் எழும்புகிற மாதிரி இருக்கிறது என்று காட்டத்தான்.
எல்லாம் பொய் ஓட்டம் என்று பௌத்தம் தள்ளுவது போல தள்ளினாலும் சரி, அல்லது எதை பற்றியும் எதுவும் இப்படியென்றோ அப்படியென்றோ வரையறுத்து சொல்ல முடியாதது என்று ஜைனம் நிச்சயமில்லாமல் முடிப்பது போல முடித்தாலும் சரி, இரண்டிலும் இத்தனை திட்டவட்டமாக ஒவ்வொரு கர்மாவிற்கும் பலனை பிணைத்து கொடுத்து சம்சார சக்கரத்தை தொடர்ந்து உருட்டி கொண்டு போகும் ஏற்பாட்டிற்கு தக்க விளக்கம் கிடைக்கவில்லை. மாயாலோகத்தை நடத்துபவனாகவும் கர்ம பலதாதாவாகவும் உள்ள ஈஸ்வரன்தான் விளக்கமாக அமைவது. பொதுவாகவே ஜன சமுதாயத்திற்கு ஈஸ்வரன் என்ற ஒருவன் இல்லாத மதம் ஒட்டுவது இல்லை. பௌத்த ஜைனமும் பொது ஜனங்களின் மனப்போக்கும். பொது ஜனங்களுக்கு தத்துவ சித்தாந்தங்களை பற்றி கவலை இல்லை. ஏதோ ஒரு பெரிய சக்திதான் இந்த லோகத்தை படைத்து நடத்தி கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை, சுவாமி என்ற அந்த சக்தியிடம் தங்களுடைய காமனைகளை விருப்பங்களை பூர்த்தி பண்ணித்தர வேண்டிக் கொள்வது, இதுதான் சாதாரண மக்களின் ரிலிஜன். அதோடு கூட தங்களுடைய மதிப்பு மரியாதைகளை கவரும்படியான ஒரு பெரியவர் வந்து ஒரு வழியை சொன்னால், இவர் சொன்னால் அது சரியாய்த்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையின் பேரில் தங்களை அந்த பெரியவரின் வழியை சேர்ந்தவர்களாகவே சொல்லிக்கொண்டு ஒரு நிறைவு பெறுவது பொதுமக்கள் சுபாவம். அவருடைய வழி என்பது அவர் சொல்கிற மத சித்தாந்தம்தான். அது என்ன என்று ஜனங்களுக்கு விசேஷமாக தெரிந்தே இருக்காது. தெரிந்த அளவுக்கு கூட அதை அனுஷ்டானம் பண்ணி சொந்த அனுபவமாக்கிக் கொள்ளவும் பாடுபட மாட்டார்கள். ஆனாலும் அது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், இவர் இந்த பெரியவர் சொல்கின்றார் என்றால் சரியாகத்தான் இருக்கும். ஆகையால் நாம் இவரை சேர்ந்தவர்கள் என்றே இருப்போம். இவர் சொல்வதில் ஏதோ கொஞ்சம் நம்மால் முடியுமானால் செய்து பார்ப்போம் என்று இருப்பார்கள். இது நம் ஆச்சாரியாளின் மதத்தில் உள்ளவர்களுக்கும் தான் பொருந்தும். பௌத்த ஜைன மதங்களை இந்த கோணத்தில் பார்க்கலாம். அந்த மதங்களில் சொல்லியிருக்கும் அஹிம்சை, சத்தியம், அபரிக்கிரகம், பொருள் சேர்த்து கொள்ளாமை முதலான நல் ஒழுக்கங்களை எந்த மதம்தான் சொல்லவில்லை? மனு தர்ம சாஸ்திரத்தில் சகல ஜனங்களுக்குமான சாதாரண தர்மங்கள் என்று ஆரம்பித்திருப்பதே இவற்றில்தான். சாஸ்திரம் என்று ஒன்று சொல்ல வேண்டும் என்றே இல்லை. ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று யாருக்குத்தான் தெரியாது? ஆனாலும் இப்படி இருக்க ஒட்டாமல் ஆசைகள் பிடித்து இழுக்கின்றன. இப்படி பிடித்து இழுக்கும் போது தத்துவ விசாரம் செய்து வேதாந்தப்படியோ பௌத்த ஜைனம் முதலியவற்றின்படியோ சாங்கியாதி சித்தாந்தங்களின்படியோ ஏதோ ஒரு விதத்தில் தத்துவங்களை ஆராய்ந்து பார்த்து அனுபவம் பெற்று ஆசைகளை அடக்கி போடுவது என்றால் அது நூற்றிலே ஆயிரத்திலே ஒன்றிரண்டு பேருக்குத்தான் சாத்தியம். மற்றவர்கள் கருணாமூர்த்தியான ஒரு ஈஸ்வரனை சரணடைந்து அவனை வேண்டிக் கொண்டு அவன் அருளால் கெட்டது போய் நல்லது வர வேண்டும் என்றால்தான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
பௌத்த ஜைன மதங்களில் ஈஸ்வரனே கிடையாது. ஜனங்களுக்கானால் அந்த மதங்களில் அனுஷ்டான லெவலில் சொன்ன ஒழுக்கங்களிலும் பிடிப்பு இல்லை. அனுபவ லெவலில் சொன்ன பிலாசபியில் போவதற்கும் சக்தி இல்லை. அவற்றை ஜனங்களின் மதமாக பாப்புலராக்க என்ன பண்ணுவது? அந்த மதங்களானால் தாங்கள்தான் அத்தனை பொது ஜனங்களுக்கும் ஆனவை என்று சொல்லிக் கொண்டவையாக வேறு இருந்தன. சொல்லிக் கொண்டவை என்றால் அவ்வளவு நன்றாக துவனிக்கவில்லை. வாஸ்தவமாகவே புத்தரும் ஜீனரும் மாஸ் ரிலிஜனாக எல்லோருக்கும் எல்லா உரிமைகளையும் தர நினைத்தவர்கள்தான். வர்ண வியவஸ்தை உள்ள இந்து மதம் சில பேருக்கு மட்டும் பக்ஷபாதமாக பண்ணுவதாக சொல்லி எல்லாருக்கும் சமமாக தங்கள் மதத்தில் அதிகாரம் கொடுத்தார்கள். ஆனாலும் மாஸ் ரிலிஜனாக அவர்கள் கொடுக்க நினைத்ததில் மாஸ் அப்பீல் உள்ள தெய்வ வழிபாடு என்ற நேச்சுரல் ரிலிஜன் சேராவிட்டால் எப்படி நடக்கும்? புத்தரும் ஜீனரும் இருந்த காலத்தில் அந்த மதங்கள் ஜனங்களிடம் பரவின என்றால் அதற்கு காரணமே வேறே. அதுவரை இருந்த வேத மதம் வித்தியாசம் பாராட்டுகின்றது என்று சொல்லி நாங்கள் சரியாய் பண்ணி உங்கள் எல்லோருக்கும் சமமான உயர்வு தருகிறோம் என்று ஒரு புத்தரோ ஜீனரோ புதுசாக பிரச்சாரம் பண்ணினால் அப்போது ஜனங்களுக்கு அதில் ஒரு கவர்ச்சி ஏற்படத்தானே செய்யும். அதை பின்பற்ற முடியுமா என்ற கேள்விகள் அப்போது எழும்பியிராது. அதோடு அப்படி சொன்ன புத்தரும் ஜீனரும் அந்தஸ்து வாய்ந்த குடியில் வந்தவர்களாகவும் சொந்த வாழ்க்கையில் நல்ஒழுக்கம், பிரேமை, தியாகம் நிரம்பியவர்களாகவும் இருந்ததால் அவர்களுடைய பர்சனல் மேக்னட்டிசம், காந்த சக்தி ஜனங்களை ஆகர்ஷித்தது. இது அந்த மதங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்வதில்லை, சகல மதங்களுக்குமே பொருந்துவதுதான். ஹிந்து மதத்தில் கூடத்தான் பொது ஜனங்களை பொறுத்தமட்டில் அதன் பல்வேறு சித்தாந்தங்களை பற்றி கவலை இல்லை. ஒரு சித்தாந்தத்தை சொல்ல விசேஷ பெருமை வாய்ந்த ஒருத்தர் வந்தார் என்றால் அவர் பின்னே போய்விடுவது என்றுதான் எப்போதுமே பொதுஜனங்கள் இருந்திருக்கிறார்கள். நம்முடைய ஆச்சாரியால் விஷயமாகவே கூடத்தான் அவர் சொன்ன அத்வைதத்தை புரிந்து கொண்டுதான் ஜனசமூகம் முழுவதும் அவரை பின்பற்றிற்று என்று சொல்ல நான் தயாரே இல்லை. அவர் பெரிய மகான், நமக்கு நல்லதைத்தான் சொல்வார் என்று அந்த தனி மனுஷரின் குணங்களைக் கொண்டு அவரிடம் உண்டான ஈடுபாட்டினாலேயே அதில் பிறந்த நம்பிக்கையின் மேலேதான் பொதுஜனங்களில் பல பேர் அவருடைய மதத்தை தழுவியிருப்பார்கள். இது இருக்கட்டும், புத்தரும் ஜீனரும் போன பிறகு எப்படி ஜனங்களை அந்த மதங்களில் பிடிப்போடு இருக்க பண்ணுவது? வெறுமே ஒழுக்கம் ஒழுக்கம் என்றால் பிடிப்பு இல்லை, பிலாசபியும் எட்டமாட்டேன் என்கிறது. பொதுஜனங்கள் மத சித்தாந்தம், சாதனா மார்க்கம் என்பவை பற்றி அலட்டிக் கொள்வதில்லை. உயிரோடு ஈஸ்வரன் என்று உள்ள ஒன்றிடம்தான் அவர்கள் ஏதோ ஒரு மாதிரி பிடிப்பு வைத்துக் கொள்ள முடியும் என்று இருக்கும்போது அவர்களுக்கு பிடித்த மாதிரி கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் பௌத்த ஜெயினர்களுக்கு ஏற்பட்டது. அதனால் தங்கள் பிலாசபி இடம் கொடுக்காத ஈஸ்வரனை சொல்லாவிட்டாலும் எப்படியோ ஒரு விதத்தில் வழிபாட்டுக்கு உரிய மூர்த்திகளை கொடுத்து விடுவதென்று தீர்மானித்தார்கள்.
என்ன செய்தார்கள் என்றால், சுவாமி ஈஸ்வரன் என்று சிலை வைக்கவில்லை. ஆனால் பௌத்த ஜைன மதங்கள் சொன்ன கொள்கைப்படி போய் பூரணத்துவம் அடைந்ததாக அவர்கள் கருதிய மகான்களை வழிபடச் சொல்லி அந்த பெரியவர்களுக்கு கோவில், மூர்த்தி, பூஜாக்கிரமம் எல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். இந்த வழிபாட்டுக்கு அந்த மத புருஷர்கள் சொன்ன காரணம், யோக சாஸ்திரத்தில் ஈஸ்வரனை ஒரு ஐடியலாக கொண்டுள்ளது போலத்தான். அதாவது லட்சியத்தை அடைந்துவிட்ட தங்கள் மத பெரியவர்களை புத்தர்கள், போதிசத்வர்கள், தீர்த்தங்கரர்கள் போன்றவர்களை வழிபடுவதால் அவர்கள் அடைந்த நிலைகளை மக்களும் ஐடியலாக எடுத்துக்கொண்டு பின்பற்ற பார்ப்பார்கள் என்பதுதான். ஆனால் அப்படி நடந்திருக்குமா என்பது ரொம்பவும் சந்தேகம். பெரிய பெரிய விகாரங்களும் மூர்த்திகளுமாக ஏற்படுத்தியவுடன் ஜனங்களை அவை கவர்ந்து வழிபாடு செய்ய வைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் ஜனங்கள் இவா மாதிரி நாம் புத்தராகணும், போதிசத்வராகணும், அர்ஹர் அருகர் ஆகணும் என்று ஐடியலை நினைத்து லட்சியம் கிக்ஷியம் என்று எதையோ நினைத்து அலட்டிக் கொண்டிருக்க மாட்டார்கள்.